ஏய், யார்ப்பா நீ இங்கே உட்காந்துக்கிற?
நானே என் கேரியர் போச்சுன்னு உக்காந்து இருக்கிறேன்.
ஓ, இதான் பிரச்சனையா? ஏன்பா வாழ்க்கையில் ஒரு தடவை கேரியர் பிரச்சனை என்னப்பா, அடுத்த கேரியர் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இதுக்கு போய் சோகமாக உட்காந்துக்கலாமா? வாழ்க்கையில் எவ்வளோ அடிகள் விழும், அதெல்லாம் நம்ம தாங்கி தாங்கி தான் போகணும், புரியுதா? அதை விட்டுட்டு இங்கே மரத்தில் உட்காந்துக்கின்னு கேரியர் போச்சுன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தா என்ன ஆகுறது? இதுக்கெல்லாம் சோர்வு கூடாதுப்பா. ஒன்றும் இல்லை, என் கூட வந்துன்னு வச்சுக்கேன், ஆளுக்கு ஒரு கல்ஃப் பட்டுனா போதும், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளை தேடியே கேரியர் வரும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். வாப்பா போகலாம்.
யோ நீ வேறயா? அதை குடிச்சிட்டு என் தாத்தன் என் அப்பா எல்லாமே வீணாக போய் கிடறானோ, அதை குடிச்சிட்டு என்ன வேற இருக்க சொல்கிறியா? போயா நீ வேற வேலையை பார்த்துன்னு.
நீ ரொம்ப நொந்து போயிருக்கிறப்பா, நீ ஒன்றும் பயப்படாத, அண்ணன் நான் பார்த்துக்கிறேன், புரியுதுல்ல? அண்ணன் நான் இருக்கேன்ல, நீ ஒன்றும் பயப்படாத. இதுக்கு உண்டான தீர்வை இப்போவே தீர்த்துட்றேன். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கட்டிங் மட்டும் காசு இருந்தால் கூட அண்ணன் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்.
ஏன்பா தம்பி, இந்த கேரியர் அங்கே கடந்துச்சு, யாராவது வந்து கேட்டால் கொடுத்துட்றியாப்பா?
அம்மா ரொம்ப நேரமாக இதை தான்மா காணும்னு சொல்லி தின்னுருந்தேன். ரொம்ப நன்றிம்மா.
அடேய், இந்த கேரியர் தான் தொலைச்சிட்டுன்னு சொல்லிட்டு உக்காந்துந்தியா நீ?
ஆமாப்பா.
அட பாவி, இது தெரியாம என் உழப்பெல்லாம் போட்டு இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட பேசியிருந்தேடா, எல்லாம் வீணா போச்சேடா.
அதுக்கு நான் என்னப்பா பண்ணுறது?
ஏண்டா கேரியரே போச்சு கேரியரே போச்சுன்னு சொன்னியே தவிர சைக்கிள் கேரியர் தான் கீழே வந்துச்சு இது வரைக்கும் சொல்லவே இல்லைடா அவன். கொஞ்ச நேரம் அந்த பொம்பளை வரலன்னு ஒரு கட்டிங் போட்டுருப்பேன் நான். ச்சே, எல்லாம் வீணாக போச்சு.